இந்தாப்பா.
எல்லாம் போடுங்க.
எடுத்து சாப்பிடு. அங்க வை, இதுல ஃபேன் கிட்ட வை. அவன் தாங்க வெளியே இருந்தானா அவனுக்கும் கொஞ்சம் வச்சுக்கலாம்.
நீதான் இருக்கான்.
சரணண்ணா, வாங்க சாப்பிடலாம். ஈவினிங் எத்தனை பேர் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணாங்க, அவங்களுக்கு ஒரு thanks கூட சொல்லாம போனா எப்படி சரணண்ணா? அதுக்காக தான் இந்த லைவ்.
ஓகேடாம்மா. ஆ ஓகே சரணண்ணா.
என்னைக்கு நம்ம நன்றி மறக்க கூடாது சரணண்ணா. அதனால தம்பி ஏன் எந்திரிமா தர்ணிமா ஏன்?
நான் படிக்கிறேன்.
ஆ
நல்லா இருக்கா?
ம் சூப்பராக இருக்கு.
நீங்க தின்னா நீங்க சுட்டு முடிப்பீங்களா? அப்ப நான் தின்னுக்கிறேன்.
இது சுட சுட சாப்பிட வேண்டியதான். இது சுட சுட சாப்பிட வேண்டியது, அவ்வளோதான். என்னது?
நீங்க சாப்பிடுவீங்க சுட்டுட்டு.
ஆஹா, இப்படியே சுட சுட சாப்பிட வேண்டியது. அப்பதான் எவ்வளோ சுடுறதுன்னு தெரியும்.
ஓகேடா, நன்றி சொல்லுடாமா. கோல்டு செந்தில் அண்ணா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப thanks Senthil அண்ணா.
செந்தில்குமார் ப்ரோ வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா ப்ரோ? எந்திரிமா, எந்திரிச்சு சாப்பிடு.
ம்,
ம்
சாப்பிடணும்.
எந்திரிமா.
சரண் ப்ரோ வணக்கம். நான் நல்லா இருக்கேன்.
நீங்கள்?
இருங்க, வரேன், ஒரே நிமிஷம். எண்ணெய் ஊற்றி பணியாரம் ஊற்றி விட்டு வந்து விடுகிறேன். எப்படி இருக்கு தனியா தரணி பணியாரம்? எதுவுமே சொல்லாம இருக்க.
கோல்டு உஷாராணி லைவ் போகுது. அப்படியாண்ணா? நான் வர்றதுக்குள்ளே இங்கே லைவ் போட்டுட்டேனே மறுபடியும். இல்லைன்னா கூட நான் சரணே நானே வந்தார். நானும் சூப்பராக இருக்கேன் ப்ரோ. எனக்கு என்ன உண்மைனா உறவுகள் என்னை சுற்றி இருக்கும் வரை எப்போதும் நல்லா இருப்பேன். கோல்டு சண்டைக்கு போய் ஒரு கொலுசு தொலைச்சிட்டு வந்துட்டியா? ஏன் இல்லைண்ணா, ரெண்டு கொலுசு போட்டிருக்கேண்ணா. நீங்கள் வேற காமெடி பண்ணாதீங்க செந்திலண்ணா. போதும் போதும்டா தங்கம், நாளைக்கு நம் லைவ் போடுமா? ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஓடட்டும். எனக்கு இரண்டு கொலுசும் இருக்கு. குட்டிமா உஷாராணி லைவுக்கு போலாம் வாடா. ஓகேண்ணா, போலாமா? சரணண்ணா கட் பண்ணிக்கலாமா? ஓகே பாய். சரணண்ணா எனக்கு உஷாராணி அவங்க லைவை லிங்க் எனக்கு அனுப்புனேன் சரணனே.